வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Cinema Junkie. Latest மற்றும் சூடான சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. பிரபாஸின் ஸ்பிரிட் படத்துல வில்லன் யாரு தெரியுமா? நம்ம லிஸ்ட்லயே இல்லாத ஒருத்தர் கொரியன் டான் களமிறங்க போறாரா? இது என்னப்பா புதுசா இருக்கே, வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். அர்ஜுன் ரெட்டி, அனிமல் பட இயக்குனர் சந்தீப் ரெட்டி வங்கா அடுத்து நம்ம பாகுபலி பிரபாஸ் அடிச்சு ஸ்பிரிட்னு ஒரு படம் பண்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதுல வில்லன் யாருங்கிறது தான் பெரிய சஸ்பென்ஸா இருந்துச்சு. இப்போ ஒரு பயங்கரமான அப்டேட் காத்து வாக்குல கசிஞ்சிருக்கு. இப்போலாம் ஓடிடி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊர்ல கொரியன் படங்களுக்கும் சீரீஸுக்கும் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. குறிப்பா அங்க இருக்கிற டான் லீக்கு இங்க பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. இவரோட உண்மையான பேரு மா டாங் சியோக். முன்னாடி எம்புரான் படத்துல இவர் இருக்காருன்னு ஒரு வதந்தி வந்துச்சு, ஆனா அது நடக்கல. ஆனா இப்போ டான் லீ நிஜமாவே இந்திய சினிமாவுக்கு வரப்போறதா கொரியன் மீடியாவே எழுதி தள்ளுது. Mugo அப்படிங்கிற ஒரு கொரியன் என்டர்டெயின்மெண்ட் குழு அவங்களோட எக்ஸ் தளத்துல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல பாகுபலி பிரபாஸ் நடிக்க சந்தீப் ரெட்டி வங்கா இயக்குற ஸ்பிரிட் படத்துல தான் டான் லீ வில்லனா நடிக்கிறாருன்னு அடிச்சு சொல்லியிருக்காங்க. இது ஒரு டார்க் டோன்ல உருவாகிற டிடெக்டிவ் கிரைம் டிராமானோ பிரபாஸ் கேரக்டருக்கு சரிக்கு சமமான பவர்ஃபுல் வில்லன் ரோல்ல தான் டான் லீ நடிக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட். நம்ம ஸ்பிரிட் படக்குழு தரப்புல இருந்து இன்னும் ஒரு சின்ன துரும்ப கூட அசைக்கல. அதாவது அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல. ஆனாலும் கொரியன் மீடியாமே சொல்லும் போது இது நடக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. சீக்கிரமே நம்ம டீம் ஒரு அறிவிப்பை வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
இந்த ஸ்பிரிட் படத்துக்கு இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு. இது பிரபாஸோட இருபத்தி அஞ்சாவது படம். அது மட்டும் இல்லாம பிரபாஸ் தன் கரியர்லயே முதல் முறையா ஒரு போலீஸ் கேரக்டர்ல நடிக்கிறார். சந்தீப் ரெட்டியும் பிரபாஸும் முதல் முறையா இணையறாங்க. இதுல ஆக்ஷன் காட்சிகளை விட டிராமாவுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்களாம். அதனால ஷூட்டிங்கும் வேக வேகமா முடியும்னு தெலுங்கு சினிமா வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. சரி, பிரபாஸுக்கு வில்லனா டான்லி வந்தா எப்படி இருக்கும்? இந்த காம்போ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம சினிமா ஜங்கி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.